அனைவருக்கும் வணக்கம். இது ஆதிதமிழன் வலையொலி. நான் உங்கள் கரிகாலன் சூர்யா. இன்னைக்கு எதை பத்தி பேச போறேன்னா, பரபரப்பா போயிட்டு இருக்க சவுக்கு சங்கரோட கைதை பத்தி தான் பேச போறோம். இந்த கைது எதுக்காக நடந்ததுன்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் தெரியும் என்ன காரணம். குறிப்பா வந்து பெண் காவலர்களை வந்து அவர் அவதூறா பேசியது கண்டிக்கத்தக்கது. அதற்காக இந்த கைதுனாலும், ஆனா அந்த கைது நடவடிக்கை எப்படி நடக்குதுன்னா, அவரு கஞ்சா வைத்திருந்ததா சொல்லிதான் இந்த கைது நடவடிக்கை நடக்குது. இருந்த போதிலும் அந்த கைது அவரு என்ன பேசியிருந்தாரோ அந்த தவறுக்கான தண்டனை என்னவோ காவல்துறை பெற்று தரட்டும், அதுல சிக்கல் இல்லை. ஏன்னா பேசிய வார்த்தைகள் தவறு, அதுக்கான சட்டபூர்வமான நடவடிக்கை தேவை என்பது தேவையானது. ஆனா நம்ம என்ன சொல்றோம்னா, அவரு சவுக்கு சங்கரே சொல்றாரு, என்னோட கை உடைக்கப்பட்டதாகவும் என்னோட உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் உள்ளதாகவும் சொல்றாரு. அதை வந்து நம்ம ஒரு நிமிடம் வந்து சிந்தித்து பார்க்கணும். ஏன்னா வந்து நீங்க ஊடகத்துல இவ்வளவு பிரபலமா உள்ள ஒருவருக்கே இந்த நிலைமை நடக்கும்போது நாளைக்கு சாதாரண மக்களுக்கு எவ்வளவு பேருக்கு நடந்திருக்கலாம், அது வெளியே வராம கூட போயிருக்கலாம். அப்போ இதை வந்து காவல்துறைக்கு நம்ம என்ன சொல்றோம்னா, காவல்துறைக்கு தனிப்பட்ட அதிகாரம்னு ஒண்ணு எதுவும் கிடையாது. நம்ம என்ன சொல்றோம்னா, சட்டத்தில என்ன நடவடிக்கை அவருக்கு எடுக்க முடியுமோ அதை எடுத்து அதற்கான தண்டனை வழங்கி கொடுங்க, அது சரியானதா இருக்குமே தவிர தங்களாகவே அவர் வந்து அவர் சொல்றதுனால நம்ம சொல்றோம் என்னோட கை உடைக்கப்பட்டதா கூறுறதா இருக்கட்டும், என்னோட உயிருக்கு பாதுகாப்பா இருக்கிறதா இல்லைன்னு சொல்றத நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறது? அப்போ வந்து காவல்துறை இந்த மாதிரியான செயல்களை நடந்திருந்தால் ஈடுபடக்கூடாது என்பதுதான் நம்மளோட கருத்து. இந்த மாதிரியான உண்மையிலே நடந்திருந்தா அது ஈடுபடக்கூடாது அப்படின்றது நம்மளோட கருத்தா இருக்குது. காரணம் வந்து இவர் செய் இவர் பேசியது தவறு, இல்ல அவர் கஞ்சா வச்சிருந்த குற்றத்துக்காக கைது பண்ணா அதற்கான நடவடிக்கையும் அதுக்கான தண்டனையும் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் வழங்குவாங்க. அதை நிறைவேற்றோட வேலை மட்டும்தான் காவல்துறை. இது தனிப்பட்ட முறையில வன்மமோ இல்ல தனிப்பட்ட முறையில அவருக்கும் எனக்குமான பிரச்சனையை தீர்ப்பதற்காக இங்க எந்த விதமான செயலிலும் காவல்துறை வந்து ஈடுபடக்கூடாது. அதுதான் வந்து காவல்துறையோட முக்கியமானது. நம்ம அடுத்து என்ன சொல்றோம்னா, அவரு பேட்டி எடுத்த பெலிக்ஸ் அவர்களை கைது பண்றாங்க. என்னன்னா, அந்த பேட்டி எடுக்கும் போது அவர் சொல்லியிருக்கலாம், ஒருவேளை இந்த இப்படி பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கலாம், இல்ல இதை நான் வந்து தவிர்க்கிறேன், இல்ல இது நீங்க இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்கலாம். அவரும் அது கண்டுக்காம போனதுக்காக அவரை கைது பண்றது சரியான்னு கேட்டா சரியில்லைன்னு தான் நம்ம சொல்றோம். இதை வந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கையை தான் எடுக்கணும். அதே போல பெண் காவலர்களை பேசியதை நாம் ஒருபோதும் ஏற்க முடியாது, அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ச்சியாக சவுக்கு சங்கர் இதே போலதான் பேசிட்டு வராரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவர் ட்ரிகர் ஆனா என்ன பேசுவாருன்னு தெரியாது. அவர் வந்து ஒரு கோபத்தின் உச்ச நிலைக்கு போயிட்டாருன்னா அவர் என்ன பேசான்னு அவருக்கே தெரியாது. இது ஒரு தவறான விஷயம். அதுக்கான சட்டப்பூர்வமான தண்டனையும் வந்து வழங்க வேண்டும் என்பதுதான் நம்மளோட கருத்தா இருக்கு.